நான் vaigai Rajan பேசுறேன். வைகை நதி மக்கள் இயக்கத்திலிருந்து. 2025ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான மாவட்ட நிர்வாகம் என்னென்ன முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறார்கள், கடந்த 2 ஆண்டு காலத்தில் எத்தனை உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றன, அதை பற்றியான ஒரு சின்ன வீடியோ தான் இது. மதுரையில் இப்போதைக்கு வந்து இந்த பாலம் கட்ட புதிதாக ஆல்டர் விக்டர் பக்கத்துல வந்து புதுசாக ஒரு பாலம் கட்டுறாங்க. அந்த பாலம் வந்து ஆல்டர் விக்டர் பாலத்திலிருந்து நெல்பேட்டை வரைக்கும் முன்னான தொடர்பான ஒரு பாலம். இந்த பால பணிகள் இப்போ தற்போது நடந்து வருகிறது. சித்திரை திருவிழாக்கு இன்னும் ஓரிரு மாதம், ஒரு மாதங்கள் கூட சரியாக கணக்கிட முடியாத அளவுக்கு குறைந்த நாட்களே இருக்கின்றன. அதனால கடந்த கால நிகழ்வுகளில் ஏற்பட்ட கசப்புணர்வுகள், உயிரிழப்புகள் எதுவும் நடக்கக்கூடாது என்று வைகை மக்கள் சார்பிலே கடந்த 3 ஆண்டு காலமாக நாம் சொல்லி வருகின்றோம். அப்படி சொல்லும் போதும் இதை அரசு அதிகாரிகளுக்கு எடுத்துக்கொண்டு போகும்போதும் நாங்கள் சரி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் எதையுமே அவங்க சரி செய்யல. ஒரு உயர் காவல்துறை அதிகாரி அவர்களை நான் சந்திக்க சென்றிருந்த போது, எப்படி நாங்கள் சித்திரை திருவிழாவை நீங்கள் குறை சொல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. எனக்கு கண்ணு முன்னாடி தெரியுது, இந்த இடத்துல இவ்வளவு லட்சம் மக்கள் கூடுவார்கள், இந்த பக்கம் இவ்வளவு குப்பைகள் இருக்கு, இந்த பக்கம் இவங்க படித்துறையிலிருந்து கடந்து வர முடியாது என்பதை நாம் கணக்கிட்டு சொல்ல முடிகிறது. ஆனா நாங்க 3 மாவட்ட எஸ்பி, 3 மாவட்ட கலெக்டர்லாம் நாங்க சேர்ந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு, அதை நீங்க எப்படி குற்றம் சொல்லலாம்னு கேட்கறாங்க. ஆனா நான் 3 வருடமாக இந்த விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்துகின்றேன். கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு அந்த பகுதியில வந்து நம்ம கீழ் கல்பாலம் அது அதில் உள்ள பகுதி முழுக்க ஆகாய தாமரை இருக்கிறது. வெளியூரிலிருந்து போபவர்கள் வருபவர்கள் கட்டாயமாக தடுக்கி விழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே கல்பாலத்தில் அதில் இருக்கக்கூடிய அந்த ஆகாய தாமரையை போல அகற்ற வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். மனுவும் கொடுத்திருந்தோம், அவர்கள் அகற்றவில்லை. அதுக்கப்புறம் அந்த 4 பேர் அந்த வெளியூர்ல இருந்து வந்தவர்கள் போனவர்கள் ஒரு 4 பேர் ஆகாய தாமரை உள்ள விழுந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தண்ணீர் சரியாக பிரித்தெடுக்க முடியாமல் ஒரே பகுதியில் வந்து தண்ணீரை கொண்டு வந்ததுனால அதுலேயும் சில பேர் கீழே விழுந்து எழுந்து ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனால இதை குற்றம் சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்லவில்லை. கட்டாயம் மாவட்ட நிர்வாகம், இது ஒரு மாவட்ட நிர்வாகம்னா இதை வந்து அறநிலைத்துறை, மதுரை மாநகராட்சி, நீர்வளத்துறை, மாவட்ட நிர்வாகம் ஒருங்கிணைந்து தான் இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. உங்க நிர்வாகத்துக்குள்ள ஒருங்கிணைந்த வேலை நடக்க வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கையா இருக்கிறது. அதனால கடந்த காலம் ஏற்பட்ட கசப்புணர்வு இல்லாம இருக்கணும். அதுபோல இப்ப இந்த போன வருடம் இந்த கட்டிய படித்துறையானது 2 படித்துறை இங்கிட்ட அங்கிட்டு கட்டியிருக்காங்க. இங்க இருந்து இந்த படித்துறையில இருந்து தான் பேசுறேன். அந்த படித்துறையானது வந்து மக்கள் பயன்பாட்டுல இந்த படித்துறை கட்டியாச்சு. இந்த படித்துறையில இறங்கி இந்த அழகர் இறங்கக்கூடிய இடத்துக்கு போக முடியுமா என்று சொன்னா போக முடியாது. கீழே பூரா குப்பை கிடக்கு. இந்த பகுதி முழுக்க அப்படி அழகர் இறங்கும் போதும் இந்த பகுதியில குப்பை தான் கிடக்கு. எனவே இந்த பகுதியில இருந்து போறதுக்கும் அந்த பக்கம் இருந்து வருவதற்கும் இந்த கழிவு நீர் போகக்கூடிய இந்த இடத்த வந்து இன்னும் அழகர் இடத்துல கழிவு நீர் அதிகமா வருது. இதை நீங்க நிரந்தரமா சரி செய்ய முடியாட்டாலும் ஒரு பைப் லைனை போட்டு நேரா இழுத்து ஓபலாபுரத்தூர் வரைக்கும் அந்த பைப் லைனை, அந்த கழிவுநீர் பைப் லைனை போட்டு இழுத்து அது மேல மண்ணை மூடி இந்த பக்கம் நடந்து போறதுக்கு வழி செய்ய முடியாதா? கழிவு நீர் கலக்கிற இடத்துல அவ்வளவு இடத்துல மக்கள் கூடுறாங்க. அந்த அதே இடத்துலயே வந்து இன்னமும் வந்து அந்த கழிவு நீர் கலக்கக்கூடிய அந்த பகுதியா தான் இது இருக்கிறது. அதை மண்ணோடு மூடி அதை ஒரு பைப் லைன் போட்டு ஒரு நாள் முழுமையா கழிவு நீரை கட்டுப்படுத்த முடியாட்டாலும் அந்த பைப் லைனை இழுத்துட்டு வந்து இந்த பக்கமும் இந்த படித்துறை தாண்டி கொண்டு போய் விடலாம்ல, அதை கூட செய்யல. இதுக்கு நீங்க வந்து என்ன சொல்றாங்க, நீ என்ன படிச்சிருக்க, நீ என்ன இன்ஜினியரா, பெரிய கட்டட பொறியாளரா, அது செஞ்சிருக்கியா இது செஞ்சிருக்கியான்னு கேட்க. இந்த எளிமையான அறிவு இதை கூட செய்ய முடியல. அது மாதிரி மக்கள் வந்து வருகின்ற போது அவர்கள் தண்ணீரை போவதற்கான சரியான ஏற்பாடு இல்லை. இவ்வளவு சாக்கடையில எப்படி இந்த மக்கள் மொட்டை எடுத்து இந்த தண்ணி குடிப்பாங்க? ஒரு தண்ணியை தலையில தொளிக்காத முடியுமா? இல்ல அழகர் ஆத்துல இந்த படிகள் முழுக்க ஒவ்வொரு குடம் வச்சிருப்பாங்க. ஒரு குடம் 10 ரூபா. மொட்டை எடுத்துட்டு வர்றவங்க அந்த ஆத்துல தண்ணியை குளிக்க முடியாதனால தலையில தண்ணியை தொளிச்சிட்டு ஒவ்வொரு வாசல்லையும் 10 10 ரூபாய்க்கு குடம் வச்சிருப்பாங்க. இப்ப எவ்வளவு பெரிய அவல நிலை. இவ்வளவு இந்த அவல நிலைக்கு வந்து மதுரை மாநகராட்சி எல்லா பகுதியும் தண்ணீர் வைக்கணும், குடிப்பதற்கு தண்ணீர் வைக்கணும். அதனால நீங்க என்னுடைய இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த திருவிழா வந்து அழகர் பெருமான், அதாவது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அழகர் பெருமான் வந்து என்ன செய்கிறார், வருடம் முழுவதும் நம்முடைய பக்தர்கள் நம்மளை சந்திக்க வருவதில்லை. ஆனா வருடத்துக்கு ஒரு முறை நானே வருகிறேன் என்று அழகர் வந்து அங்கிருந்து கிளம்பி வந்து இங்க மதுரைக்கு வந்து இங்க மக்களை சந்திச்சு எல்லா பகுதிக்கும் போயிட்டு போறார். இது மக்களுக்கான திருவிழா. அழகர் திருவிழா என்பது எளிமையான மக்களுடைய திருவிழா. அந்த எளிமையான மக்கள் திருவிழால வந்து அழகர் ஆற்றில் இறங்கும் போது இங்கே VIP என்ற பெயர்ல அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர், மேல இருக்கக்கூடிய தாசில்தார், DRO இப்படி எடுத்துக்கொண்டாலும் சரிதான், பொதுப்பணித்துறை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், மதுரை மாநகராட்சி எடுத்துக்கொண்டாலும் சரிதான், மதுரை மாநகராட்சியுடைய உள்ளாட்சி பிரிவுகளை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், அதுபோக அரசியல் கட்சிகளை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நான் உபயதாரர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் டோக்கன் கொடுத்து இங்க அதிக அளவில் இந்த ஆத்துக்குள்ள இறங்குவது யாராக இருக்கிறது என்று சொன்னா பூரா அரசு அதிகாரிகள், விஐபிகள் தான். இவர்களுக்காகத்தான் இந்த திருவிழா நடத்தப்படுகிறது.
இவர்களை பாதுகாப்பதற்கு பொதுமக்களை அடிச்சு விரட்டுறது. கிட்டத்தட்ட போன வருடம் மட்டும் எத்தனை விஐபிங்க வந்திருக்காங்க தெரியுமா? எந்த அனுமதியில வந்திருக்காங்க? பொது திருவிழா நடக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு இடத்துல நீங்க விஐபிகளுக்கெல்லாம் நம்ம ரிசர்வ் லைன்ல அழகர் காட்சி கொடுப்பார். ஒரு நாள் கூட நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இந்த சங்கீத் பிளாஸ் அழகர் இறங்க வர்றதுக்கு முன்னாடி கூட அங்க எல்லா விஐபி இருங்க. ஒரே நேரத்துல எல்லா விஐபியும் போலீஸ் பாதுகாப்பு இருக்கக்கூடிய அத்தனை விஐபி வந்து ஆத்துக்குள்ள இறங்கி பொதுமக்களோட பொதுமக்களாக முண்டி அடித்துக் கொண்டு சாமி தரிசனம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? 30 நாள் விரதம் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் 30 நாள் விரதம் இருந்து வருகிறான். அந்த பக்தர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? இங்க வந்து காலையில இரவு முழுக்க இந்த இடத்துல தங்கிட்டு காலையில அவங்க வந்து அழகரை தரிசனம் செய்து விட்டு தங்களுடைய மொட்டை அடிப்பதோ அழகருக்கு வந்து அந்த தீபாரணை காட்டுவதோ துளசி கொடுப்பதோ கொடுத்து விட்டு அதிகாலையில தான் இங்க இருந்து கிளம்புறாங்க. அழகரை இறங்குறத பார்த்துட்டு கிளம்புறாங்க. அந்த நேரத்துல ஒரே நேரத்துல எல்லா விஐபியும், ஏன் உயர் பதவியில் இருக்கக்கூடிய காவல்துறை பாதுகாப்புல இருக்கக்கூடிய அத்தனை விஐபி இங்க வந்துடுறாங்க. அமைச்சர் சம்பந்தப்பட்ட விஐபிகள் வந்துடுறாங்க. ஏன் நீதிமன்ற சட்டப்பணியில் இருக்கக்கூடிய விஐபிகள் வந்துடுறாங்க. இப்படி மாத்தி மாத்தி வருவதனால அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமையாக இருக்கிறது. அப்படி கடமையாக இருக்கிறதுனால இங்க பொதுமக்கள் யதார்த்தமாக அழகரை நோக்கி வரக்கூடிய மக்கள் ரெண்டு பக்கமும் கடுமையாக விரட்டப்படுகிறார்கள். அதாவது தள்ளுமுள்ளாகுது. அவர் விஐபிக்கு வழியை கொடுக்க முடியாம ஆகிறது. அவருடைய வாகனங்களை பாதுகாப்பதற்கு அங்க தனி கூட்டமா இருக்குது. அவங்க வாகனங்களை பார்க்கிங் செய்வதற்கு இந்த ஏவி மேம்பாலம் பயன்படுகிறது. இப்படி முழுக்க முழுக்க விஐபி திருவிழா இல்ல, இது மக்கள் திருவிழா. விஐபிகள் கொஞ்சம் பொறுத்து கொண்டு அழகர் இறங்குவதற்கு சங்கீத் பிளாசாக்கு முன்னாடியே உங்க வண்டிகள்லாம் பார்க் பண்ணி அந்த இடத்துல விஐபிகள் பார்க்கலாம். இல்ல தல்லாகுளம் பகுதியில கூட நீங்க விஐபிகள், அமைச்சர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் அங்க பார்க்கலாம். ஆனா இவங்க எல்லாரும் என்ன செய்யறீங்க? அழகர் இறங்குற இடத்துல அதே முகூர்த்த நேரத்துல அதே இடத்துல இருந்து பார்த்தாதான் நமக்கு பலன் கிட்டும் என்று எல்லோருமே நினைத்து கொண்டு ஒரே நேரத்துல பொதுமக்களும் எல்லாருமே வந்து இப்படி முண்டி இருப்பனால தள்ளு முள்ளு கடந்த காலத்துல தள்ளு முள்ளு நடந்திருக்கு. எனவே என்ன செய்யணும்? விஐபிகள் கொஞ்சம் விட்டு தரணும். மக்களுக்காக இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த விட்டு தர வேண்டும். அவர்களுக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி கொள்ளுங்க. அறநிலையத்துறையை அவர்களெல்லாம் சந்திப்பதற்கு இரவு பகுதி முழுவதும் காவல் பணியில் இருக்கக்கூடிய காவல்துறையாளருக்கு இப்படி எல்லாருக்குமே அரசு துறையில வந்து வேலை செய்யக்கூடிய எல்லாருமே ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு அந்த இடத்துல நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு எளிமையாக போறதுக்கு ஏதாவது வாய்ப்பை ஏற்படுத்தணும். அதை விட்டு விட்டு என்ன செய்யறாங்க? ஒரே நேரத்துல அழகர் இறங்குறதுல அவங்களும் வர்றாங்க, இவங்களை பாதுகாக்க போலீஸ் வருது, மக்களும் வர்றாங்க, இப்படி பெரிய தள்ளுமுள்ளு வருது. எனவே விஐபிகள் வந்து அந்த இடங்கள்ல வந்து இது பண்ணும். அது மாதிரி வந்து ஏவி மேம்பாலம் இருக்கு. அந்த ஏவி மேம்பாலத்துல வந்து நிறைய வந்து பார்க்கிங் தான் நிக்குது. எனவே அந்த பார்க்கிங் ஒரு பகுதியை ஒதுக்கி விட்டு இந்த விழாவை பார்ப்பதற்கு முதியோர்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அந்த பாலத்துல வந்து இடம் ஒதுக்கீடு தரணும். அப்படி ஒதுக்கீடு செய்தாதான் எல்லாருமே தரிசனம் செய்ய முடியும். எப்படி விஐபிக்கு அந்த இடத்தை எப்படி நீங்க ஒதுக்கீடு செய்கிறீர்களோ அதே போல முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அந்த பாலத்திலிருந்து அழகரை தரிசிக்கக்கூடிய ஏற்பாடை மாவட்ட நிர்வாகம் செய்து வர வேண்டும். அதுபோக வந்து இந்த ஆற்று இரண்டு பக்கமும் 60 அடி 60 அடி சுருங்கிட்டதுனால இந்த இடம் பழைய இடமாக இல்லை. பல லட்சக்கணக்கான மக்கள் அன்னைக்கு வந்து கூடினாலும் ஒழுக்கத்துடன் இருந்தார்கள். இன்னைக்கு அந்த ஒழுக்கம் கிடையாது. பெண்களை வந்து அவளை யாரும் திருவிழாக்களை சீண்டுவது கிடையாது. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு பெண்களை சீண்டுகிறார்கள், ஆயுதங்களோடு திருவிழாக்கு வந்து சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். கடந்த காலங்களில் மிகப்பெரிய அளவுல வன்முறை ஏற்பட்டிருக்கிறது. நிறைய பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள். பல பேர் வந்து புகார் கொடுக்கல. வெளி மாவட்ட காவல்துறைக்கு இங்க இந்த பகுதியிலிருந்து யார் என்ன செய்கிறார் என்று அவருக்கு தெரியாது. எனவே காவல்துறை வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில கண்காணிப்பு கேமரா எல்லாம் போடுறீங்க. ஆனா அப்படி போட்டு இருந்துமே இவ்வளவு நம்ம ஜிஹெச்சுக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல எல்லாம் சண்டை நடந்திருக்கு, வழிப்பறி நடந்திருக்கு. கணவன் மனைவியா போனவர்களை எல்லாம் கழுத்துல செயினை புடுங்கிறது, கத்தியை வச்சு குத்துறது, இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்குது. எல்லாம் குற்றம் சொல்லிக்கிட்டே போறேன்னு காவல்துறை அதிகாரி கோபமா இருக்கும். நீங்க என்ன நடவடிக்கையா எடுத்துக்கங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதை சரி செய்யணுமா இல்லையா? வருட வருடம் அப்படியேவா இருக்கும். ஒரு 10 இளைஞர்கள் வந்து இங்க சண்டை கத்தியை வச்சிருக்காங்கன்னா ஒரு காவல்துறையார் போய் தடுக்க முடியல, அவர் சாடி திரும்பிட்டு போயிடுறாரு. ஏன்னா போன வருஷம் நான் பார்த்தது. அப்போ யார் தடுக்க வேண்டிய நேர்களே பயப்படும் போது அவர் குற்றவாளிகளுக்கு என்ன ஆகுது, மேலும் அதுக்கு குற்றம் செய்யலாம் என்ற ஒரு துணிச்சல் வருகிறது. அதனால காவல்துறை 24 மணி நேரமும் இந்த பகுதியில வந்து கண்காணிக்கணும். இது காவல்துறைக்கினுடைய வேண்டுகோள். மாவட்ட நிர்வாகம், மதுரை மாநகராட்சி, இந்த பகுதியில இன்னும் பாருங்க கடுமையான குப்பைகள் கிடக்கு. இந்த பகுதியை மண்மேடு செய்து இதை மேல ஏத்தி இந்த படித்துறையிலிருந்து ஏத்த மாதிரி கட்டியிருக்க படித்துறையை மக்கள் பயன்படுத்தணும். இந்த கூட்ட நெரிசலை தடுக்கணும்னா ஒரு பகுதி முழுக்க மண்ணை அடிச்சு மேல ஏத்தி இந்த கழிவுநீர் போற இடத்துல பைப்பை போட்டு அதுக்கு மேல மண்ணை எடுத்து நீட்டி அந்த பக்கமும் இந்த பக்கம் வர்ற மாதிரி செஞ்சு இந்த படித்துறை கட்டி என்ன பயன்? இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனும் அவருடைய பங்களிப்புல வந்து இந்த படித்துறையை கட்டிக்கிறதால அவங்க விளம்பரப்படுத்திருக்காங்க, பத்திரிகையில செய்தி கொடுத்திருக்காங்க. ஆனா அவ்வளவு பண்ணியுமே என்ன செய்யறாங்க, இந்த படித்துறை இன்னும் பயன் இல்லாம தானே இருக்கு. இந்த படித்துறை கீழே மாடு வெட்ட பயன்படுகிறது, கீழே போய் ஒளிந்து கொள்ள பயன்படுகிறது. அதனால இந்த படித்துறை பயன்படும் சொன்னா இந்த பக்கம் அந்த படித்துறை வந்து இறங்கி போகும்போது இந்த கழிவு நீர் தடுக்குது, மக்கள் அந்த பக்கம் செல்ல முடியாது.
எனவே அதுல ஒரு பைப் லைனை போட்டு கழிவுநீர் உள்ள போகக்கூடிய பகுதியை ஒரு நாளைக்காவது ஒரு பைப் லைனை போட்டு அதுக்கு மேல மண்ணை மூடி அழகர் சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போகணும். அதே மாதிரி ஓப்ரா படித்துறை அந்த அந்த பாலத்துக்கிட்ட வச்சிருக்கக்கூடிய அந்த படித்துறையும் இரு பக்கம் சும்மா தான் கிடக்கு. அங்க இறங்குனா கீழே அந்த இடத்துல மட்டும் தான் நிக்க முடியும். ஏன்னா அந்த படித்துறை கல்லு முள் வரும். அதனால அதையும் நீங்கள் சரி செய்ய வேண்டும். அந்த பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய மண் மேடு அந்த கழிவு நீருக்கு மேல பைப் லைன் போட்டு திரும்ப அழகர் இறங்கி வரக்கூடிய இடத்துக்கு வரைக்கும் நீங்க அந்த சரி செய்யாட்டினா இவ்வளவு ஏற்பாடு செய்தும் என்ன பிரயோஜனம்? இப்ப அந்த படித்துறை கட்டி என்ன பிரயோஜனம்? வைகை மக்களுக்கு சார்ந்த மாவட்ட நிர்வாகம் அனைத்தும் அறநிலைத்துறையாக இருக்கட்டும், மாநகராட்சியா இருக்கட்டும், போக பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகளும் ஒருங்கிணைந்து இந்த நடவடிக்கை எடுத்து வருகின்ற சித்திரை திருவிழாவை மக்கள் வந்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் மிகவும் சந்தோஷமாக வந்து இது பண்ணணும். கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க பாருங்க, நிறைய பிரச்சனைகள் நிறைய பத்திரிகையில வந்திருக்கு. நானே நிறைய பேட்டி கொடுத்திருக்கேன் இந்த பத்திரிகைகள்ல. அதனால இவ்வளவு இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள் செய்தியாக வரலாறாக இருக்கக்கூடாது என்பதுதான் எனக்கு வேண்டுகோள். மாவட்ட நிர்வாகத்தை குறை சொல்வதனுடைய நோக்கம் இல்லை. ஆனால் இதை கூட கவனிக்க முடியாது. நமக்கு தெரிந்த விஷயம், நான் நின்று கவனிக்கக்கூடிய விஷயத்தை கூட மாவட்ட நிர்வாகம் கவனிக்க முடியல என்று சொன்னா அதுதான் பெரிய வருத்தம். அதை சுட்டி காட்ட வேண்டியது எங்களுடைய கடமை. அதனால விஐபிகள் எனக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் தயவு செய்து இந்த கூட்டத்தோடு கூட்டமாக அடித்துக் கொண்டு நீங்களும் வந்து நிற்காமல் மக்களுக்காக ஒரு இடத்தை ஒதுக்கி, நீங்கள் உங்க தரிசனத்துக்காக ஒரு இடத்தை ஒதுக்கீடு செய்து அந்த இடத்துல இருந்து நீங்க எல்லா பணியும் செய்ய வேண்டும் என்று வைகை நதி மக்கள் இயக்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றேன். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்தை ஒருங்கிணைப்பாளர்.